அனைவருக்கும் வணக்கம். தமிழ் என்றும் இனிக்கும். வில் வித்தையில் வில்லாளன், கொடைகுணத்தில் கொடையாளன் என்ற சிறப்புக்குரிய கர்ணனை பற்றி தாங்க. அதாவது கர்ணனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறேன். ஒரு நாள் கர்ணர் துரோணாச்சாரியாரை பார்க்கறதுக்காக போகிறாரு. அவர்கிட்ட போயிட்டு எனக்கு வில் விதையை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. துரோணாச்சாரியார் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிடுறாரு. உடனே வந்த கர்ணர் மறுநாள் காலையில், அதாவது அதிகாலையிலேயே எழுந்து கிருபாச்சாரியாரை பார்க்கறதுக்காக போகிறாரு. அவர்கிட்ட போயிட்டு எனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே கிருபாச்சாரியாரும் கர்ணனுடைய திறமையை சோதிப்பதற்கு சோதிப்பதற்காக வானத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவையை காட்டுறாரு. அந்த பறவையை நீ வீழ்த்தி காட்டு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கர்ணரும் ஒரு வில்லை எடுக்கிறாரு, அம்பையும் எடுக்கிறாரு. வானத்தை நோக்கி பறக்கக்கூடிய பறவையை குறிவைத்து பார்க்குறாரு. என்ன ஆச்சுன்னு தெரில கர்ணருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த வில்லையும் அம்பையும் கீழே வச்சிடுறாரு. கிருபாச்சாரியாருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன் அம்பு எய்தாம நின்னுட்ட, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே கர்ணர் சொல்கிறாரு, இந்த அதிகாலை வேளையில் இந்த பறவைகளெல்லாம் அழகாக தன்னுடைய குஞ்சுகளுக்காக இரை தேடி போயிட்டுருக்கு. இப்போ நான் அந்த பறவையை வீழ்த்திட்டேன் அப்படின்னா நான் ஒரு நல்ல வில் வித்தைக்காரன் அப்படின்ற பெயர் எனக்கு கிடைச்சிடும். ஆனால் அந்த குஞ்சுகள் எல்லாம் தாய் இல்லாமல் அனாதையாயிடும். அதனால தான் நான் அந்த பறவையை வீழ்த்தல குருவே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிருபாச்சாரியாருக்கு ஒரே ஆச்சரியம். கர்ணா, நீ சிறந்த வில்லாளன் மட்டும் கிடையாது, வேதம் கற்றவனும் கூட அப்படின்னு சொல்லி கர்ணனை வாழ்த்துகிறார். ஆமாங்க, கர்ணனை போல நாமும் உயிர்களிடத்தில் அன்பு காட்டுவோம். அன்பு என்ற ஒன்றால் நம்ம இந்த உலகத்தையே அடிமையாக்கிடலாம்.